இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
இந்த கோட்பாட்டை நீங்கள் ஒருமுறை பார்த்து புரிந்து கொண்டால், பைபிள் சொல்கிறது, மற்றவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் அவர்களுக்கும் செய்யுங்கள். எனவே நீங்கள் மாற வேண்டும். சரியான விதைகளை எப்படி விதைப்பது என்று உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்களும் மாற்றலாம். நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சரி, எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகளின் வல்லமையை பற்றி நான் பேசி வருகிறேன். மேலும் இந்த வார்த்தையை கொண்டு நம் மனதை முழுவதுமாக புதுப்பிக்காவிட்டால் இயேசு எதற்காக மரித்தார் என்பதை நாம் ஒருபோதும் அறிய மாட்டோம் என்று வேதம் கூறுகிறது. இது ரோமர் பனிரெண்டில் காணப்படுகிறது. நான் முதன் முதலாக பைபிளை படிக்க தொடங்கின போது அது உண்மையிலேயே என் கண்களை திறந்தது. ஏன்னா என் வாழ்க்கையின் எல்லாவற்றிலும் என்னுடைய வார்த்தைகளும் எண்ணங்களும் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கல. அதாவது நான் பல ஆண்டுகளாக தேவாலயத்துக்கு போனேன், அதை நான் ஒருபோதும் கற்பிக்கலை. மேலும் நாங்கள் தொலைக்காட்சியில் இருக்கோன்ற உண்மையின் காரணமாக பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த நிறைய பேர் எங்கள் மாநாடுகளில் கலந்துக்கிறாங்க. அதனால் நம்மில் சிலருக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்குமே தெரியுங்கிறத நான் எப்போவுமே நினைவில் வச்சுக்க முயற்சிப்பேன். இன்று இன்று இங்கு இருக்கும் நீங்கள் எல்லாரும் அது போன்ற விஷயத்தை இதுவரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உங்கள் எண்ணங்களை பற்றி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியாது. அதே சமயம் நேர்மறை எண்ணங்கள் நேர்மறையானதாக இருக்கும். உங்கள் சிந்தைக்குள்ள என்ன நுழையுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் விரும்பலைன்னா நீங்கள் எதையுமே சிந்திக்க முடியாதுங்கிறத நீங்கள் நம்பலை. மேலும் உங்களுக்கு பயனளிக்கும் ஒரு விஷயத்தை சிந்திக்க நீங்கள் தேர்வு செய்யலாம். மேலும் என்னோட வார்த்தைகள் எதையாவது பாதிச்சதா இல்லையாங்கிறது எனக்கு நிச்சயமாக தெரியல. நான் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேனோ, எப்போ பேசணும்னு எனக்கு தோணுதோ அப்பெல்லாம் பேசினேன். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தொன்று கூறுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அது ஒரு வேத வசனம். மக்கள்கிட்ட நாம் பேசும்போது நாம் மற்றவங்க சொல்கிறத கேட்டு அவங்க கிட்ட பேசுகிறோம். மேலும் பைபிள் அது சொல்லலைன்னாலும் நம்ம நம்ம சொந்த வார்த்தைகளை பேசுகிறோன்னு சந்தேகத்துக்கிடமின்றி சொல்லுது. வாழ்வு மற்றும் மரணத்தின் வல்லமை நாவில் உள்ளது.
மேலும் அந்த வார்த்தைகளால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற விளைவுகளை நாம் சமாளிக்க வேண்டிய ஒன்று. ஆக நான் ரொம்ப எதிர்மறையான நபராக இருந்தேன். ஏன்னா நான் ரொம்ப எதிர்மறையான சூழ்நிலையில் வளர்ந்தேன். நான் உண்மையிலேயே எதிர்மறையாக இருக்க கற்றுக்கிட்டேன். அதாவது என்னுடைய தந்தை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு, யாரையும் நம்பாத, எல்லாரும் உன்னை காயப்படுத்துவாங்க, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் எதிர்பார்க்காத, ஏன்னா வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், அது வெறுமை. எனவே எனக்கு மிக எதிர்மறையான அணுகுமுறை இருந்தது. இங்கே இருக்கிற எல்லாருமே வளர்றாங்க, உங்களுக்கு தெரியும். உங்கள் சுற்றுப்புறங்கள் அனைத்தும் எதிர்மறையாக இருந்தது. அது உங்களுக்கு இயல்பானதாக மாறிச்சு. அது கொஞ்ச நேரம் எடுக்கும், கண்டிப்பாக நேரம் எடுக்கும். மாற்றம் அற்புதமானது, ஆனால் அது கொஞ்ச நேரம் எடுக்கும். நீங்கள் நான் மாறப்போகிறேன்னு சொல்ல வேண்டாம், மாறுங்க. நான் பரிசுத்த ஆவியோடு சேர்ந்து வேலை செய்யணும். பரிசுத்த ஆவிக்காக நான் ரொம்ப நன்றி உள்ளவளாக இருந்தேன். இயேசு சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புகிறேன். மேலும் பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஊக்கமளிப்பவர். நமக்கு ஆறுதல் தேவை. மறுபடியும் சொல்கிறேன், நம்ம அனைவருக்கும் ஆறுதல் தேவை. மேலும் அனைவருக்கும் ஊக்கம் தேவை, இல்லையா? மேலும் இயேசு, மேலும் கர்த்தர், நாம் போன பின்பு நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், ஏனென்றால் நான் பரிசுத்த ஆவியை அனுப்பப் போகிறேன் என்றார். இயேசுவை காட்டிலும் நம்ம எவ்வாறு சிறப்பாக இருக்க முடியும்? அவர் ஒரு மனித உடல்ல இருந்ததால நம்மை போல ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல மட்டுமே இருக்க முடியும். ஆனா பரிசுத்த ஆவியானவர், இங்கே நான் பேசிக்கிட்டு இருக்கலாம், ஆனா பரிசுத்த ஆவியானவர் உங்க ஒவ்வொருத்தட்டையும் வெவ்வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். என் வாயிலிருந்து ஒரே மாதிரியான வார்த்தைகள் வருது, ஆனா அவைகள் உங்களுக்கு தேவையானது அடிப்படையாக கொண்டு அவர் உங்கள் ஒவ்வொருவருடனும் பேச முடியும். பரிசுத்த ஆவியானவர் இங்க தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் ஊழியம் செய்கிறாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்க கேட்க வேண்டிய ஒன்று, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களை எத்தனை பேர் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை விட உடல் ரீதியாக நீங்கள் நல்லா உணர வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்லுங்க. சரி, நம்ம நிறைய பேருக்கு அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். மேலும் அதில் பெரும்பகுதி இன்றைய வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் மன அழுத்தத்தால் ஏற்படுது. உங்கள் மன அழுத்தம் நீங்கள் போகிறதில்லைன்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஆக நாம் எப்படி மாறணும்? வாழ்க்கை மாறாது, அது நடந்தால் அது மோசமாகிடும். நான் எதிர்மறையாக இருக்கலை, அது அதாவது இயேசு திரும்பி வர்றதுக்கு முன்பு விஷயங்கள் மோசமாகிடும். ஒன்று தெரியுமா?
என் வாழ்க்கை மாறினா போதும்னு நான் நினைச்சேன். ஆனா நான் தான் மாறணும்னு இறுதியா கண்டுபிடிச்சேன். எனவே உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். நீங்க தான் மாறணும். உங்க வாழ்க்கை மன அழுத்தம் இல்லாத மற்றும் கவலைப்பட எதுவும் இல்லாத ஒரு சரியான சிறிய வாழ்க்கையா இருக்காது. வாழ்க்கையை எப்படி வித்தியாசமாக கையாளுறதுன்றதை நம்ம கற்றுக்கணும். இன்னைக்கு நான் என்ன சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன்னா, நம்முடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் நம்ம ஆரோக்கியத்தை எப்படி பாதிக்குது. நான் முதல்ல சொல்ல விரும்புறது என்னென்னா, நான் இதை செய்யறதுக்கு முன்னாடி நான் எந்த வகையிலையும் வடிவத்திலும் உங்கள் பேச்சு முறைகள் மற்றும் சிந்தனை செயல்முறைகள் காரணமாக நோய்வாய்ப்பட்ட அனைவரும் தவறு செய்கிறாங்கன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் பாவம் இருக்குது, உலகத்தில் அழுத்தம் இருக்குது, எல்லா நோய்களும் பாவத்தால் ஏற்படுதுன்னு நம்புகிறேன். ஆனால் அது நம்முடைய தனிப்பட்ட பாவம் இல்லை. ஆனால் நம்முடைய தனிப்பட்ட பாவமே இல்லை. இது நான் தான். தோட்டத்தில் இருந்த பொருட்களை பற்றியும் ஆதியில் தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த மக்களை பற்றியும் படிக்கும்போது எப்படி மறிக்கணுங்கிறத பற்றி நமக்கு கற்பிக்க சாத்தான் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டான். <laughs> ஒரு கட்டத்தில் ஒரு அமெரிக்கரின் ஆயுட்காலம் தோராயமாக நாற்பது வருடங்கள் என்ற நிலைக்கு நாங்கள் சென்றோம். ஆனால் நமக்கு உதவ நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை நாம் செய்யணும். இது எல்லாத்தையும் நான் ஒன்றா இணைச்ச போது பலவிதமான காரியங்கள் அவர்களுடைய உடலில் நுழைஞ்சு அவங்கள பலவீனப்படுத்தி அவர்களுடைய கண்களை இருட்டடிக்கிற விதத்தில் எத்தனை கதைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம். மேலும் அதை செய்ய வேண்டியது நிறைய இருக்குது. குறிப்பாக மக்கள் நினைக்கும் விதம் மற்றும் அவர்கள் பேசும் விதம். எனவே எண்ணங்களும் வார்த்தைகளும் மிக முக்கியமானவை. அதை யாரும் உங்ககிட்ட சொல்லலைன்னா இன்னைக்கு இங்கே நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆனால் இந்த இரண்டு தலைப்புகள்லையும் என்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. மேலும் ஆதார அட்டவணையை பார்வையிடவும் அல்லது ஆன்லைனில் போய் நிறைய நல்ல காரியங்களை பெறவும், மனதின் போர் அதை மாற்றும் சிந்தனைகளை பெற்று உங்கள் வார்த்தைகளை மாற்றவும் உங்கள் வாழ்க்கையை மாற்றவும் உங்களுக்கு தேவையான உதவியை பெறவும் உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். மேலும் அது தேவனுடைய வார்த்தையிலிருந்து மட்டுமே வரும். ஆமேன். இப்போ வார்த்தையின் மிக வல்லமை மிக்க கொள்கைகளில் ஒன்று, நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்கிறோம். பூமி இருக்கும் வரை விதை நேரமும் அறுவடையும் இருக்கும். ஆகவே நம் வாழ்க்கையில நமக்கு இருக்கிற ஒவ்வொரு அறுவடையும் விதைக்கப்பட்ட சில விதைகளின் காரணமாகும். உதாரணமாக, நீங்க மற்றவங்களை எப்படி நியாயம் தீர்க்கிறீங்களோ அப்படித்தான் நீங்களும் நியாயம் தீர்க்கப்படுவீர்கள்னு பைபிள் சொல்லுது. நீங்க இரக்கத்தை விதைத்தால் இரக்கத்தை அறுவடை செய்வீங்க.
நிதி தொடர்பான விதைப்பு மற்றும் அறுவடை பற்றி பைபிள் நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்குது. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். தேவனுக்கு உங்கள் பணம் தேவையில்லை. ஆனா ஒன்ன சொல்றதுல ஆர்வமா இருக்கேன். தேவன் பூமியில் செய்ய விரும்புகிற காரியங்களுக்கு அவர் எல்லா விதத்திலையும் பணம் செலுத்த முடியும். ஆனால் நாம் அனைவரும் அவருக்கு தேவை என்று விரும்புகிறார். என்னுடைய போதனையால் வாழ்க்கையை மாற்றிய ஒரு செல்வந்தரை தேவன் எழுப்ப முடியும். அவர் எனக்கு ஒரு ஜோடி எண்ணெய் கிணறுகளை தர முடியும். மேலும் நான் ஒருபோதும் மற்றொரு வாய்ப்பை ஏற்க வேண்டியதில்லை. ஆனால் தேவன் அப்படி செய்வதில்லை. ஏனென்றால் நாம் விதைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால் நாம் அறுவடை செய்யலாம். நீங்கள் எப்படி விதைக்கிறீர்களோ அதன்படி அறுவடை செய்கிறீர்கள். நீங்கள் விதைக்கும் மனப்பான்மை, உங்களிடம் உள்ளவற்றிலிருந்து நீங்கள் கொடுக்கும் அளவு, விதைத்தல் மற்றும் அறுவடை செய்வதற்கான முழு கொள்கையும் பைபிளில் உள்ளது. நான் ஏன் அதை விரும்புகிறேன்றதுக்கான காரணங்களை ஒன்று உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இது முதல்ல விசித்திரமாக தோணலாம். இது என்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு சிறிய கட்டுப்பாட்டை கொடுக்குற மாதிரி நான் உணர்றேன். நான் ஒரு கட்டுப்பாடற்ற முட்டாள் போல தோணலை. ஆனால் என் வாழ்க்கையின் போக்கை மாற்ற என்னால் எதுவும் செய்ய முடியாதுங்கிற எண்ணத்தை நான் வெறுக்கிறேன். எனவே இது எனக்கு ஒரு வாய்ப்பை அளிக்குது. நான் நல்ல விதைகளை விதைச்சா என் வாழ்க்கையில் ஒரு நல்ல அறுவடையை செய்வேன்னு எனக்கு ஒரு வாக்குறுதி கிடைச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுமா, எனக்கு அதிக நண்பர்கள் வேணும்னா நான் நட்பா இருக்கணும். <laughs> நான் அதிக அன்பை பெற விரும்பினா நான் அதிக அன்பை கொடுக்கணும். இந்த கோட்பாட்டை நீங்க நல்லா கவனிச்சு புரிஞ்சுக்கிட்டா மற்றவங்க உங்களுக்கு என்ன செய்ய விரும்புறீங்களோ அது போல நீங்களும் அவங்களுக்கு செய்யுங்கன்னு பைபிள் சொல்லுது. ஆக நீங்க மாற்றலாம். உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. சரியான விதைகளை விதைக்கிறது எப்படிங்கிறத கத்துக்கிறதன் மூலம் நீங்க மாறலாம். மேலும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. நீங்க அதை பெறணும். ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. ஒரு நாளைக்கு ஆறாயிரம் எண்ணங்கள் நமக்கு வருது. அதுல ஐயாயிரத்து தொள்ளாயிரம் எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்தா <laughs> நீங்க ஒரு மோசமான வாழ்க்கையை வாழறீங்கன்னு சொல்றது கடினம் அல்ல. நான் தேவனுடைய வார்த்தையை கத்துக்க தொடங்கின போது நான் ரொம்ப எதிர்மறையா இருந்தேன். பிறகு தேவன் என்னை மாத்திட்டாரு. நான் எதிர்மறையா நிற்க முடியாது. அவர் என்னை மாத்தினா அவர் இங்க இருக்கிற உள்ள எல்லாரையும் மாற்ற முடியும்னு உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நான் எதிர்மறையா இருந்தேன். அதுதான் உண்மை. என்னுடைய அணுகுமுறை என்னன்னா, நீங்க எதிர்பார்த்தபடி நேர்மறையான ஒன்று நடக்கலைன்னா அது நடக்காத போது நீங்க ஏமாற்றம் அடைய மாட்டீங்க.
இப்போ நான் அந்த நிலையை கடந்துட்டதால தினமும் காலையில் என் பிரார்த்தனையில் எனக்குள்ளே நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு எனக்கு ஒரு நேர்மையான முடிவை நான் எதிர்பார்க்கிறேன், நல்ல செய்தியை நான் எதிர்பார்க்கிறேன். நான் எதிர்பார்ப்பது நல்ல செய்தியை. உங்களுக்கு நல்ல செய்திகள் பிடிக்காதா? எனக்கு நல்ல செய்திகள் பிடிக்கும். பிசாசு கூட செய்திகளை கொண்டு வரும். அதாவது அது எதிர்மறையா இல்லைன்னா அது ஒரு செய்தியே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நாம் நல்ல செய்தியை மட்டுமே கேட்கணும். பூமியில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்கிறாரு. நமக்கு ஒரு நல்ல செய்தித்தாள் இருக்கணும். இல்லை, நான் அதை தொடங்க போறதில்ல. கலாத்தியர் ஆறு ஏழு கூறுகிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் நம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நீங்க உடற்பயிற்சியை விதைச்சா வலிமையை அறுவடை செய்வீங்க. நீங்க கை கால்களை நீட்டினா நெகிழ்வு தன்மையை அறுவடை செய்வீங்க. நீங்க இரக்கத்தை விதைச்சா நீங்க இரக்கத்தை அறுவடை செய்வீங்க. நீங்க தொடர்ந்து தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டை உட்கொண்டா இறுதியில பசியின்மையை அனுபவிப்பீங்க. நீங்க அதிகமாக சாப்பிட்றதை விதைச்சா நீங்க இருக்க விரும்புறதை விட குண்டா இருப்பீங்க. இது உங்க தைராய்டுனால இல்லை, இது உங்க மெட்டபாலிசம் இல்லை, அது உங்க வாய். இப்போ சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கிறதா எனக்கு தெரியும். உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே சில மருந்துகளை சாப்பிட்றதால உங்களால் அதிக எடையை குறைக்க முடியும்னு தெரியும். ஆனால் நான் உண்மையாக நிஜமாக பேசுகிறேன். நான் இது சொல்கிறதன் மூலமாக யாரையும் பைத்தியமாக்க விரும்பலை. ஆனால் நீங்கள் குண்டாக இருக்க விரும்பலைன்னா அதிகமாக சாப்பிட வேண்டாம். மிக எளிமையானது மற்றும் அனைவருக்கும் வித்தியாசமானது. உண்மையை சொல்கிறதுனா என்னால் அதிகமாக சாப்பிட முடியாது. மேலும் நான் இருக்கிற அளவில் இருக்க முடியாது. நான் விரும்புகிறத பற்றி நான் ஒரு முடிவை எடுக்க வேண்டி இருந்தது. மேலும் நான் என் ஆடைகளை அணிந்து கொண்டே இருக்க வேணும்னு விரும்பினேன். எனவே நான் ஒரு வழக்கமான அடிப்படையில் என்னை ஒழுங்குபடுத்தணும். இது வேடிக்கையாக இருக்கா? இல்லை. இன்றைக்கி நான் வெளியில் போகும்போது நான் என்ன செய்யணும்னு விரும்புகிறேன் தெரியுமா? ஓ, எனக்கு தெரியாது. நான் சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய உணவை கண்டுபிடிச்சு சாப்பிடுவேன். அது ஒருவேளை என்னை நோய்வாய்ப்படுத்தும். ஆனால் நான் அதை ரசித்து சாப்பிடுவேன். நீங்கள் நியாயத்தீர்ப்பை விதைச்சா நீங்கள் நியாயத்தீர்ப்பை அறுவடை செய்வீங்க. நீங்கள் கொடுத்தா நீங்கள் பெறுவீங்க. மத்தேயு ஏழு ஒன்று மற்றும் இரண்டு, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள். இப்போ அந்த வார்த்தைகளுக்கு கவனம் செலுத்துங்க. தீர்ப்பளிக்கவும் விமர்சிக்கவும் கண்டிக்கவும் வேண்டாம். நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாமலும் ஆக்கினைக்கு உள்ளாக்கப்படாமலும் உங்களை நீங்களே ஆக்கினைக்குள்ளாக்கிக் கொள்ளாமலும் இருக்கும்படி நியாயம் தீர்க்காமலும் ஆக்கினைக்குள்ளாக்கிக் கொள்ளாமலும் இருங்கள். யாராவது உங்களை விமர்சிக்கும் போது அவங்க விதைக்கிறாங்களா இல்லை நீங்கள் அறுவடை செய்கிறீங்களா? அது உங்களுக்கு மிக வேகமாக இருந்ததா? எனக்கு இது தேவையா? நீங்கள் மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதும் விமர்சிப்பதும் கண்டிப்பதும் போல நீங்கள் நியாயம் தீர்க்கப்படுவீர்கள், விமர்சிக்கப்படுவீர்கள், கண்டிக்கப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யும் அளவின்படி செயல்படுவீர்கள். அது மீண்டும் உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு ஐந்து ஏழு, ஆசீர்வதிக்கப்பட்டவர், ரட்சிக்கப்பட்டவர், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளமானவர், தேவனின் தயவிலும் ரட்சிப்பிலும் மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்கள் வெளிப்பாட்டை பொருட்படுத்தாமல் கிருபையில். அதாவது விதைப்பதற்கும் அறுவடை செய்வதற்கும் இந்த கொள்கையை ஆதரிக்கும் பல வேதங்கள் உள்ளன. நமது சரீரம் நமது எண்ணங்களையும் நம்முடைய அணுகுமுறைகளையும் பிரதிபலிக்கின்றன. நான் உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லவில்லை என்பதை நினைவில் வையுங்கள். அதாவது கடந்த வாரத்தில் என் முதுகில் காயம் ஏற்பட்டது. அந்த வாரம் முழுவதும் நான் அந்த வலியை அனுபவித்தேன். நான் ஆராதனைக்கு இடையில் ஐசிங் செய்கிறேன். நான் ட்ரெட்மில்ல அதிக நேரம் இருந்ததை தவிர வேற என்ன செஞ்சேன்னு எனக்கு தெரியாது. நிச்சயமாக டேவ் என்கிட்ட சொல்ல முயற்சி பண்ணார். ஒன்று தெரியுமா, ஆரம்பத்தில் கால் கிலோமீட்டர் மட்டும் நடக்கணும்னா அது பயனற்றதுன்னு சொன்னேன். நான் அதில் ஏறி கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்தேன். அதனால என் முதுகு பிடிச்சிக்கிச்சு. அது வெறும் முட்டாள்தனத்தின் விளைவு தெரியுமா? ஆனால் நான் கொஞ்சம் அப்படித்தான், என்னால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருப்பேன். அது என் வாழ்க்கையில் சில வழிகளில் பலன் கொடுக்குது. நான் இன்னும் இங்கே இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஆனால் அது எப்போவாவது என்னை சிக்கல் ஆழ்த்துது. மேலும் டேவிற்கு நேற்று உடம்பு சரியில்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். தேவன் அவரை குணமாக்கினார். அது நல்லா இருந்தது. நேற்று ராத்திரி நான் வீட்டுக்கு போனப்போ அவர் விளையாட்டுகளை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு கூடைப்பந்து விளையாட்டை பார்க்க முயற்சித்தாரா? இல்லை, அவர் முகத்தில் மோசமாக உணர்ந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் நான் போன கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அவர் அதை சமாளித்தார். ஆனால் அவர் மோசமாக உணர காரணமாக இருந்த எதையும் அவர் செஞ்சதா நான் நினைக்கல. அதனால் தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் யாரையும் தண்டிக்க விரும்பலை. எல்லாத்தையும் தவறுன்னு நான் சொல்லலை. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உங்களை பாதிக்குன்றதை உணர நீங்கள் வெளிப்படையாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணத்தை இப்போ நான் சொல்கிறேன். டேவ் எப்பவுமே என்னை விட ஆரோக்கியமாக இருக்காரு.
என் உடம்புல எனக்கு நிறைய வித்தியாசமான பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு இரண்டு இடுப்புகளும் மாற்றப்பட்டுடுச்சு. எனக்கு மார்பக புற்றுநோய் இருந்தது. இப்படி என்னால் தொடர்ந்து சொல்ல முடியும். ஆனால் எனக்கு ஒரு ஹிஸ்டரெக்டமி இருந்தது. அது என் வாழ்க்கையை மாற்றியது. ஏன்னா எனக்கு புற்றுநோய் இருந்ததால் என்னால் எந்த ஹார்மோன்ஸையும் எடுக்க முடியலை. ஆகவே என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்தின் மூலம் நான் ஒரு பயங்கரமான நேரத்தை கொண்டிருந்தேன். மற்ற முழு நேரமும் பிரசங்கித்தல், மற்றவர்களுக்கு ஊழியம் செய்தல். இங்கே மறுபடியும் தேவன் என்னை விடுவிக்கலை. ஆனால் அவர் என்னை அதில் வச்சிருந்தாரு. அவர் என்னை பலப்படுத்தினாரு. இன்னைக்கு காலையில் தேவ் என்கிட்ட கேட்டார், நீங்கள் பிரசங்கிக்கும் போது உங்கள் முதுகு வலிக்குமா? நான் சொன்னேன், இல்லை, ஆனால் நான் படிகளில் இறங்கும்போது வலிக்க ஆரம்பிக்கும்னு சொன்னேன். ஆனால் தேவ் எப்போதும் என்னை விட ஆரோக்கியமாக இருக்கார். நான் என் அப்பாவால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக ஆரம்பித்தேன். அது சுமார் பதினஞ்சு வருடங்கள் நீடிச்சது. அது பயங்கரமானது, மிக கொடூரமானது. அதை விவரிக்க எனக்கு நேரம் இல்லை. ஆனால் அது வழக்கமாக வார வாரம் நடந்தது. அதனால் நான் மன அழுத்தத்தில் இதை நான் தொடங்கினேன். எனக்கு பதினெட்டு வயதாகும்போது அது என்னுடைய உடலில் வெளிப்பட ஆரம்பிச்சது. மன அழுத்தம் உங்களை நோய்வாய்ப்படுத்தும். உங்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை பொருட்படுத்தாமல் மன அழுத்தம் இறுதியில் உங்களை நோய்வாய்ப்படுத்தும். ஆமென். இன்னைக்கு நாம் அழுத்தம், மன அழுத்தம், நிலையான அழுத்தம் நிறைந்த உலகத்தில் வாழறோன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரோட்ரேஜ் இந்த நாட்களில் பொது வெளியில் இருக்கிறத பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய விதம் கூட ஒன்று தெரியுமா? அந்த வகையான விஷயங்கள் இல்லை, அது இல்லவே இல்லை. டேவ் சிறுவனா இருந்தபோது முதல் பேப்பர் பையன் திருடப்பட்ட கொடூரமான மற்றும் அதிர்ச்சியூட்டும் நிகழ்வை நினைவில் வைத்திருப்பதாக கூறினார். சரி, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பள்ளியில் நீங்கள் சிக்கலில் சிக்கின மிக மோசமான விஷயம் சுயிங்கம்னா விஷயங்கள் வியப்பாக மாறிடுச்சு. ஆமேன். அதனால் டேவ் எப்பொழுதும் சுலபமாக கடந்து கொண்டிருக்கிறார். நான் அதிகமாக இருக்கேன். அவர் எப்பவும் எல்லாத்த பற்றியும் அக்கறை காட்டுறாரு. அதுதான் எல்லாத்துக்கும் அவர் அளித்த பதில். உங்கள் கவனத்தை செலுத்துங்க, அவர் சொல்கிறது சரிதான் எனக்கு தெரியும், அதனால் நான் அதை சரி செய்ய போகிறேன். <laughs> இப்போ நான் அப்படி இல்லை, நான் நிறைய மாறிட்டேன். இருந்தாலும் நான் நீண்ட காலமாக அப்படித்தான் இருந்தேன். அதுதான் உண்மை. மேலும் டென்ஷனாக இருந்தேன். உங்களுக்கு தெரியும், அவர் என்னை விட நல்லா தூங்கினார். அதனால் நோய் எவ்வாறு பரவுது அப்படிங்கிறத என்னால் இப்போ பார்க்க முடியுது. <laughs> இயேசு சொன்னதில் ஆச்சரியம் இல்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்கள் ஆத்துமாவை இலகுவாக்குவேன், விடுவிப்பேன் மற்றும் புதுப்பிப்பேன். என் நுகத்தை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றுங்கள். நான் ஒரு தாழ்மையான, மென்மையான மற்றும் தாழ்மையான நபர். நான் கடினமானவன், கூர்மையானவன், கடுமையானவன் அல்ல. எனவே இயேசு மிகவும் எளிமையானவர் என்று சொல்வது பாதுகாப்பானது என்று நினைக்கிறேன். அவர் அவசரப்படுவதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? நான் சமீபத்தில் ஒரு நல்ல புத்தகத்தை படித்தேன். இப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று தெரியும். அலுவலகத்திற்கு அழைத்து புத்தகத்தின் பெயர் என்ன என்று கேட்பீர்கள். நீங்கள் அவசரப்படாமல் இருக்கணும்னு எப்பவுமே நான் நினைக்கிறேன். <laughs> அதோட பேர் எனக்கு நினைவில் இல்லை. ஜான் மார்க் கோமர் எழுதுனது. அலுவலகத்தை அழைக்க வேண்டாம், எழுதிக்கங்க, என்னை கூட அழைக்க வேண்டாம். John Mark Comer, the ruthless elimination of hurry. அது ஒரு நல்ல புத்தகம். மேலும் அவர் சொன்ன விஷயங்களை ஒன்று, ஒருவேளை முக்கிய விஷயங்களை ஒன்று, நீங்கள் அவசரத்தில் இருந்துக்கிட்டு அன்பு காட்ட முடியாது அப்படிங்கிறது தான். மேலும் இது என் கருத்து தான். அதுவே என் பிரார்த்தனை, அதுதான் என் இலக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் உண்மையில விரும்புறது என்னன்னா, எப்போதும் எல்லோருடனும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதே. அதுபோல அது எனக்கு மட்டுமே, அதைத்தான் நான் விரும்புகிறேன். நான் ஒரு முதிர்ந்த கிறிஸ்தவளாக இருக்க விரும்புகிறேன். உண்மையிலேயே மக்களை நேசிக்க விரும்புகிறேன். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு தேவையானது. அவங்களோட மோசமான சூழ்நிலை. நீங்கள் எப்பவும் அவசரமாக இருந்தால் அது உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் தேவன் உங்களை பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்கள் இழக்கிறீங்க. நீங்கள் அவங்கள பார்க்கவோ கவனிக்கவோ கூட இல்லை. உங்களை சுற்றி யாரோ ஒருத்தர் காயப்பட்டிருக்கலாம். நீங்கள் பெரிய அவசரத்தில் இருக்கிறதால அதை கண்டுக்கிறது இல்லை. ஆக உங்கள் வாழ்க்கையில் உள்ள சில மன அழுத்தத்திலேருந்து விடுபட விரும்பினா மெதுவாக போங்க. நீங்கள் குறிப்புகளை எடுக்கிறீங்கன்னா மெதுவான்னு எழுதுங்க. உங்கள் வீட்டை சுற்றி நாலு, அஞ்சு, ஆறு, பத்து, இருபது இல்லை அதுக்கு மேற்பட்ட பலகைகளில் நீங்கள் மெதுவாக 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 மெதுவான்னு எழுதுங்க. ஆமேன். இது வேடிக்கையாக இல்லைனாலும் நான் யாருங்கிறதோட ஒரு பகுதின்றதால என் குடும்பத்தினர் என்னை கிண்டல் செய்கிறாங்க. ஒரு விஷயம் நடக்கும்போது அடுத்த விஷயத்துக்கு நான் எப்போவுமே தயாராக இருக்கேன். அதனால் நான் வீட்டுக்கு வர வழியில் பாதியில் இருக்கும்போதே நான் என் வீட்டு சாவியை வெளியே எடுத்துடுறேன். நான் அங்கே சென்றதும் அந்த கதவை திறக்க தயாராக இருக்கேன். என் மகள் என்ன பல இடங்களுக்கு அழைச்சிட்டு போகிறா. அவள், அம்மா தயவு செஞ்சு நான் காரை நிறுத்துகிற வரைக்கும் நீங்கள் கதவை திறந்து அவசரமாக காரை விட்டு இறங்க எப்போவுமே முயற்சிக்காதீங்க, சரியா?
ஆனாலும் நான் கதவு கைப்பிடியில் என் கையை வச்சிருக்கேன். நான் ஏன் அதை செய்கிறேன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நான் வேறு எதுவும் இல்லை, ஆனால் நான் தயாராக இருக்கேன். நான் ஒரு முறை கவனம் செலுத்த தவறிட்டேன். நாங்கள் எப்போவாவது கார்களை வாடகைக்கு விடுறோம். இறுதியில் நிறைய வெள்ளை கார்களை வாடகைக்கு விடுறோம். அவங்க என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிற கார் ஒரு வெள்ளை கார். ஒரு நாள் நான் செயின்ட் லூயிஸில் உள்ள உணவகத்துலேருந்து வெளியில் வந்தேன். அங்கே ஒரு வெள்ளை கார் இருந்தது. நான் அதில் ஏறினேன். கெஸ் பண்ணுங்க பார்ப்போம், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட காரில் ஏறினேன். தொலைக்காட்சியிலேருந்து நாங்கள் வெளியேற்றின நபர் அவ. அவ ஆ உங்களுக்கே தெரியும் நான் சில விஷயங்களை செய்கிறேன். நான் தேவியின் ஆளுமை பெற்றிருக்கணும்னு விரும்புகிறேன். ஆனால் நான் அப்படி செய்யலை, நான் செய்யவே இல்லை. மற்றும் நன்றி. தேவன் என்னை உங்கள் ஒவ்வொருத்தரையும் போல உருவாக்கியிருக்காரு. அதனால் நீங்கள் என்னோட பழகலாம். புரியுதா?
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.